வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறு படை வீடழகா முருகா ஆனந்தனே மால் மருகா. அழகுமயில் ஆடி வர சேவல் கொடி முன்னே வர இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். ஆறுபடை வீடழகா முருகா ஆனந்தனே மால் மருகா. ஏறுமயில் ஏறி வந்தே முருகா எங்கள் கூரை தீர்ப்பவனே. கூறுவினை தீர்த்து வைக்க கோலமயில் ஏறி நீயும் இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். குன்றக்குடி வேலவனே முருகா குறைகளெல்லாம் தீர்ப்பவனே. குன்றம் விட்டு நீ இறங்கி தஞ்சமென்றோ தாழ்வகற்ற இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். எட்டு கூடி வேலவனே முருகா எங்கள் குலம் காப்பவனே. ஈசன் மகனானவனே செங்கதிர்வேல் நீ எடுத்து இன்னும் வர தாமதமேன். செந்தூரில் வாழ்பவனே முருகா செல்வநலம் தருபவனே. எங்கள் கூரை தீந்திடவே தங்கரத மீதமர்ந்து இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். பழனிமலை பேரரசே முருகா பாரெல்லாம் ஆள்பவனே. பக்தர் கூரை தீர்ப்பவனே. பச்சை மயில் மீதமர்ந்து இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். சிங்கார வேலவனே முருகா சிக்கலெல்லாம் தீர்ப்பவனே. தங்கமணம் கொண்டவனே தாழ்வகற்றி வாழ்வு தர இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். பன்னிருகை நாயகனே முருகா பக்க துணை வருபவனே. பக்கமிருமாதிருக்க சொக்க தங்க வேலெடுத்து இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். காவடிகள் ஆட்டத்திலே முருகா கவலையெல்லாம் தீர்ப்பவனே. சேவடிகள் சரணமென ஆவலுடன் காத்திருக்கோம். இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். சொந்தமுடன் நான் அழைக்க முருகா கந்தவடி வேலவனே. தங்கரதம் கொண்டவனே எங்கள் குலம் காப்பவனே. இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். கொஞ்சு தமிழ் பாடல் கேட்கும் முருகா குழந்தை வடி வேலவனே. தஞ்சமென்றே தாழ் பணிந்தோ பஞ்சம் பிணி போக்கிடவே. இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். சொன்ன தமிழ் குறையுளதோ முருகா சொன்னதெல்லாம் கேட்கலையோ. அன்னை தந்த வேலெடுத்து அழகுமயில் மீதமர்ந்து இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். அலையாடும் செந்தூரிலே முருகா நின்று விளையாடும் செல்வ மகனே. நிலையான செல்வம் தந்து வளமான வாழ்வு தர வரவேணும் எந்த நருகே முருகா வரவேணும் எந்த நருகே முருகா வரவேணும் எந்த நருகே. அறுபடை வீடழகா முருகா ஆனந்தனே மால் மருகா. அழகுமயில் ஆடி வர சேவல் கொடி முன்னே வர இன்னும் வர தாமதமேன் முருகா இன்னும் வர தாமதமேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.